பட்டமானது ஆண்களுக்கான வான்வெளியில் புதிதாக திறக்கப்படும் ஓர் ஆடையகமாகும். இந்த ஆடை
பவிதாயினி என்பவரை கணவன் தாவீர் தேடிக்கொண்டிருக்கின்றார். பவிதாயினி எங்கிருந்தாலும் மேடைக்கு அருகாமையில் வருகை தந்து
வீரர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு இன்று விண்கலம் ஒன்று அனுப்பப்படுகின்றது. அந்த விண்கலம் விண்வெளி நிலையத்தினை அடைந்த பின்பு அதனை வரவேற்பதற்காக
அமருமாறு அன்போடு வேண்டுகின்றோம். அதேபோன்று பார்வையாளர்களும் ஒதுங்கி நின்று ஒத்துழைக்கவும். காணாது அவர்களது அம்மாக்கள் இங்கே மேடையின் அருகே காத்திருக்கின்றார்கள். 13 வயது சிறுவன் உட்பட பல சிறுவர்கள் இங்கே தொலைந்து
வான்வெளியில் புதிதாக திறக்கப்படும் ஓர் ஆடையகமாகும். முன்னிட்டு திறக்கப்படுகின்றது. பகுதி கொள்கின்றோம். அவருடைய தாயார் தேடிக் கொண்டிருக்கின்றார். இலக்கம்
கேட்டுக்கொள்கின்றோம்.
இலக்கம் 45 யமனின் நண்பர். சாலை விபத்துகளில் இருந்து மக்களை
மயிலங்காடு பவிதாயினி என்பவரை அவருடைய கணவன் தாவீர் தேடிக்கொண்டிருக்கின்றார். பவிதாயினி எங்கிருந்தாலும் மேடைக்கு அருகாமையில் வருகை தந்து உங்களுடைய கணவர்
உருமாற்றம் இடம்பெற இருக்கின்றது. இது தற்சமயம் இதுவே முதல் தடவை. எல்லாம் இந்த பட்டத்திற்குரிய நூலின் செயற்பாட்டின் மூலம் இந்த பட்ட வல்லுநர் இடம்பெற வைக்க இருக்கின்றார்கள். எங்கே பார்ப்போம். இந்த
பட்டம் ஏற்றப்படும் மைதானத்தில் உள்ள பட்டம் ஏற்றிய கலைஞர்களின் உதவியாளர்கள் தயவு செய்து அமர்ந்திருந்து இடையூறு விளைவிக்காது அமருமாறு அன்போடு வேண்டுகின்றோம். அதேபோன்று பார்வையாளர்களும் என்று ஒத்துழைக்கவும்.
அந்த வல்லுநர் சொன்னதை போன்று முளைக்க முளைப்பது போன்று தென்படுகின்றது.
அதாவது நாங்கள் வல்வெட்டி துறை என்ற இடத்துல பட்ட போட்டி பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கின்றோம். பாருங்க, வண்ண வண்ணமான பட்டங்கள் எல்லாம் மேலே பறந்து கொண்டிருக்கின்றது.
நூலில் பட்ட வல்லுநர் இந்த
கரகோஷங்கள் கட்டி கொண்டிருக்கிறார்கள், கைகளை கட்டி சந்தோஷமாக இருக்கின்றார்கள். இந்த பாருங்க எப்படி மக்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள்.
இடத்திலிருந்து அகருமாறு அன்போடு வேண்டுகின்றோம். இன்று இரவு இடம்பெற இருக்கின்ற இன்னிசை நிகழ்வு மிகவும் சிறப்பாக இடம்பெற வேண்டுமானால் உங்களின் ஒத்துழைப்பு எங்களுக்கு வேண்டும். தயவு செய்து அந்த ஒலி ஒளி அமைப்பின் மீதும் மேடையின்
அதாவது இன்றைக்கு தென்னிந்திய கலைஞர்கள் அவர்களும் வந்து இன்னிசை நிகழ்ச்சிகளும் கொண்டாடுவதாக இருக்கிறார்கள்.
இலக்கம் 50 கொண்டு வானத்தில் செல்ல இருக்கின்றது. பக்தி ஆகிய இருவரும் திரு செல்லா அவர்களை தேடிக்கொண்டிருக்கின்றார். திரு செல்லா அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு அருகாமையில். முக்கிய அறிவித்தல் ஒன்று. திரு
துறையிலுக்கு ஏன் வந்திருக்கிறோம்னா பட்ட போட்டி, அதாவது வண்ண வண்ணமான பட்டங்கள் எல்லாம் வானத்தில் நோக்கி பறந்து கொண்டிருக்கின்றது.
கடற்கரை ஓரமாக சுகந்தன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். அவரை சந்திக்குமாறு சுமதி, நந்தா ஆகிய இருவரையும் கேட்டுக்கொள்கின்றோம்.
பாருங்க, நீங்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இலக்கம் ஆயிரம் பீரங்கியானது வாகனத்திலிருந்து பிரிந்து செல்லுகின்றது. 4 சக்கரங்களும் உண்மையான சக்கரம் எவ்வாறு சுழலுமோ அவ்வாறு சுழலுகின்றது.
பட்டங்களை பாதுகாப்பதற்காக இடையூறு செய்யாது பார்வையாளர்கள் அகன்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த பட்டங்களை மைதானத்துக்கு கொண்டு வரும் பகுதியில் பல கலைஞர்கள் பல இரவுகள் முழித்திருந்து உருவாக்கிய பட்டங்களை தயவு செய்து பார்வையாளர்கள் இடையூறு செய்யாது அவர்களுக்கு ஒத்துழைக்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம்.
இலக்கம் 62 சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்தில் விண்வெளி நடை மேற்கொள்ளும் விண்வெளி வீரர். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு இன்று விண்கலம் ஒன்று அனுப்பப்படுகின்றது. அந்த விண்கலம் விண்வெளி நிலையத்தினை அடைந்த பின்பு அதனை வரவேற்பதற்காக விண்வெளி வீரர் ஒருவர் 2. இது அனர்த்த காலங்களில் உயிரை உச்சமாக மதித்த இராணுவ வீரர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக வானில் சாகசங்கள் மேற்கொள்ளும். இது ஒரே ஒரு விமானமாக காணப்படும். வானில் சென்றவுடன் அதிலிருந்து இன்னும் ஒரு விமானம் வந்து இரு பக்கமும் இரு சென்சர்களை உருவாக்கி அனர்த்த இடங்களை கண்காணித்து அதிலிருந்து உணவு பொதிகள் மற்றும் மருந்துகளை வானிலிருந்து பரசூட் மூலம் இறக்கி பின்பு வானில் உயர்ந்து விமானம் தோன்றும். இது அனைத்தும் ஒரே ஒரு நூலில் நடக்கும் செயற்பாடுகள் ஆகும். அனர்த்த காலங்களில் உதவிய நட்பு. அன்பான பார்வையாளர்களே, உங்களுடன் வருகை தந்தவர்கள் உங்களுடன் சேர்ந்து இந்த இடத்திற்கு வருகை தந்தவர்கள் தொலைந்திருந்தால் இந்த மேடையின் கிழக்கு புறமாக பிள்ளைகளை தொலைத்தவர்கள், நண்பர்களை தொலைத்தவர்கள் அங்கே காத்திருக்கின்றார்கள். மேடையின் கிழக்கு புறமாக வருகை தந்து அவர்களை நீங்கள் சந்திக்கலாம் என்பதை அறிய தருகின்றோம்.
இந்த ட்ரோன் விமானமானது வானில் சென்று பாரிய ஏவுகணைகளை செலுத்தி பின்னர் சிறிது நேரம் கழித்து மீண்டும் நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை நடாத்தி அங்கு ஓர் ஊரின் தனித்துவம் வெளிப்படும். பார்ப்போம். பட்டம் ஏறுகின்ற பொழுது தயவு செய்து யாரும் கீழே நிற்க வேண்டாம், எச்சரிக்கப்படுகின்றது.
அதாவது நம்ம ஊர் வல்வெட்டி துறை என்ற பெயரில் வருகிறது.
இந்த பட்டத்தினை காட்சிப்படுத்துபவர்கள் நம்ம ஊர் வல்வெட்டித்துறை. எங்கே அனைவரும் ஒருமுறை கரகோஷம் செய்யுங்கள். இது நம்ம ஊர் வல்வெட்டித்துறை.
பல சிறுவர்களை காணாது அவர்களது அம்மாக்கள் இங்கே மேடையின் அருகே காத்திருக்கின்றார்கள். 13 வயது சிறுவன் உட்பட பல சிறுவர்கள் இங்கே தொலைந்து விட்டார்கள் என்று முறையிடப்படுகிறது. அவ்வாறான சிறுவர்கள் உடனடியாக எமது மேடைக்கு அருகே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுகளுக்கு அனுசரணை வழங்கியிருக்கின்றார்கள் Maruthanarmadam Jaffna automobile service,
Yazhpanam new Maithili நகை மாடம் மற்றும் சந்தோஷ் ஜுவல்,
யாழ்ப்பாணம் ஸ்ரீ நதியா நகை மாடம்,
Valvettithurai Annai Muthumari express,
Valvetti Jega motor,
Nelliyadi Sellamuthu,
Valvettithurai Pillaiyar mixture,
Valvettithurai Heeran fashion house,
Yazhpanam Ilavarasi புடவை மாளிகை,
Nelliyadi Srirangam.
இந்த நிகழ்வுகளுக்கு ஊடக அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஊடக அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் சூரியன் FM.
Udayan.
இலக்கம் 69 நிவாரண பொருட்களை வழங்கும் ட்ரோன் அங்கே பட்டமாக சித்தரிக்கப்பட்டு பறக்க விடப்பட்டிருக்கின்றது. நிவாரண பொருட்களை வழங்குகின்ற ட்ரோன்.
இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இன்றைய நிகழ்வுகள் கொம்மந்தரை வல்வெட்டித்துறை துறை சவுண்ட் சர்வீஸ் ஸ்தாபனத்தாருடைய துல்லியமான ஒலி நயத்தோடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒலிபரப்பு துறையில் தமக்கென ஒரு தடம் பதித்துக் கொண்டிருக்கின்ற கொம்மந்தரை வல்வெட்டித்துறை துறை சவுண்ட் சர்வீஸ் ஸ்தாபனத்தாருடைய துல்லியமான ஒலி நயத்தோடு இன்றைய இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அன்றும் இன்றும் என்றும் ஒலிபரப்பு துறையில் தமக்கென ஒரு தனி இடம் வகித்துக் கொண்டிருப்பவர்கள் துறை சவுண்ட் சர்வீஸ், துறை சவுண்ட் சர்வீஸ் கொம்மந்தரை வல்வெட்டித்துறை.
பட்டம் அங்கே பறந்து
தயவு செய்து இன்னிசை நிகழ்வு மேடையில் எந்த ஒரு ஒலி சாண்டாம் நேரம் தாமதித்துக் கொண்டிருப்பதால் பட்டங்களை ஏற்றி முடிப்பதற்கு ஒத்துழைக்குமாறு வேண்டுகின்றோம். எந்த ஒரு ஒலி செட்டிங் சவுண்ட் செட்டிங்கும் செய்ய வேண்டாம். எமது நிகழ்வை சிறப்புற நிறைவு செய்வதற்கு உங்கள் ஒத்தாசையை வேண்டியிருக்கின்றோம்.
இல்லை இப்போ.
பட்டம் ஏற்றும் பகுதியில் இருக்கின்ற பார்வையாளர்களே, தயவு செய்து பட்டங்களின் மத்தியிலும் மைதானத்தில் மத்தியிலும் வர வேண்டாம். பட்டங்களை ஏற்றி முடிப்பதற்கு ஒத்துழைக்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம். அதே போன்று அந்த கொடி கம்பத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் உடனடியாக அதிலிருந்து இறங்கவும். தயவு செய்து எமது வல்வை உதயசூரியன் கழகத்தின் கொடி பட்டணி வீசி பறக்கின்ற அந்த கொடி.